இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வான ஹிஜ்ரத் குறித்தும் அந்நிகழ்வு தமது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் மாடல்கள் மூலம் எளிமையாக விளக்கிட ஹிதாயா இஸ்லாமிய கல்லூரி மாணவிகள் கண்காட்சி நடத்துகின்றனர். இக்கண்காட்சி ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் இரண்டு நாட்களுக்கு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்காகவும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பெண்களுக்காகவும் நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் கல்லூரி மாணவிகள் ஹிஜ்ரத் கண்காட்சியை அழகுற பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து வருகின்றனர். குறிப்பாக முன்புள்ள காலகட்டத்தில் மனிதர்கள் மூடநம்பிக்கையில் இருப்பதையும் குர்ஆன் மற்றும் ஹதீஸ் மூலம் எடுத்துரைத்தனர். மேலும் இன்றைய காலகட்டத்தில் ஜாதி, மதம், இனம் போன்றவற்றில் மனிதர்கள் அதிகளவில் மூடநம்பிக்கை கொண்டுள்ளதை அன்றைய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் எவ்வாறு மனிதர்களை வழிநடத்திச் சென்றார்கள் என்பதை இக்கண்காட்சி மூலம் மாணவிகள் எடுத்துரைத்தனர். இக்கண்காட்சிக்கு அப்பகுதியை சுற்றியுள்ள பல்வேறு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் மற்றும் பெண்கள் குடும்பத்துடன் வருகை தந்து கண்காட்சியை பார்த்து பயன்பெற்று வருகின்றனர்.
ஹிதாயா இஸ்லாமிக் காலேஜில் ஹிஜ்ரா எக்ஸிபிஷன் நடத்த நடத்த போகிறது. அது மூணு நாளுக்கு அந்த மாதிரி ந நடத்திட்டே இருக்குது. நம்ம ஆகஸ்ட்டு ஒன் டூ த்ரீ என்ன மூணு நாளில் அந்த நாളുகளுக்குള്ളിൽ എന്നാ ഹിജറയുടെ തീം എന്നാ വെച്ചാൽ ഓൾറെഡി ത്രീ ഹിജറ എന്ന് ചൊല്ലുമ്പോൾ എല്ലാവരും നനയ്ക്കുവേ പ്രൊഫറ്റ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ ഒരിടത്തു നിന്ന് മറ്റിടത്തേക്ക് പോയത് മട്ടും നനച്ചിട്ടിരിക്കെ. ബട്ട് അതല്ലേ ഒരു രാഷ്ട്ര രൂപീകരണത്തിൻ്റെ സ്റ്റാർട്ടിങ് പോയിൻ്റ് ആയിരുന്നത് അന്ത ഹിജറ. ഹിജറ ചൊല്ലുമ്പോൾ നമ്മൾ നനയ്ക്കുവേ സംതിങ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ ആട്ടി വിട്ടതാണെന്ന് നനയ്ക്കുവേ. ബട്ട് അതല്ലേ പ്രൊഫറ്റ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ ഒരു വർഷത്തേക്ക് മുന്നാടി അത് നനച്ചിരുന്നത് ഹിജറ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല ഓൾറെഡി നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയ്ക്ക് ഒരു ഇടത്തിൽ எந்த மாதிரி உனக்கு പിന്നെ ഇസ്ലാத்துக்காக കൊണ്ടുവര ഇസ്ലാത്ത് കൊണ്ടുവരക്കുന്നത് മുടിയുമോ அந்த ഇടം பார்த்துட்டு യസ്രിബി എന്ന പേരിൽ എന്ന നെയിമിൽ അറിയപ്പെടുന്ന തെരിയപ്പെടുന്ന ഒരു ഇടത്തിലേക്ക് ട്രാവൽ பண்ணிட்டேன். அந்த இடത്തിൽ தான் കറക്റ്റായിട്ട് പിന്നെ ഇസ്ലാത്ത് കൊണ്ടുവരതൊക്കെ മുടിയുവേ. அதுக்கு അന്ന് அந்த இடത്തിൽ നടന്നിരുന്ന ഗോത്ര വർഗ സംഘടനകൾ அந்த மாதிரி ജാതീയത വർഗീയത இந்த ഉലകത്തിൽ എന്തെല്ലാമോ നടന്നിട്ടിരുന്നതോ അത് അന്ത ഉലകത്തിൽ നടന്നിരുന്നത് അതെല്ലാം റിമൂവ് பண்ணுறதுக்காக அது எந்த இடத்துல வச்சு ரிமூவ் பண்ண முடியுமோ அந்த இடத்துലേക്ക് ட்ராவல் பண்ணிட்டேன். മാഷാ അല്ലാ அதுக்கெல்லாம் നമ്മൾ ഓൾറെഡി അത് മൂന്ന് തീമായിട്ട് ഇങ്ങ നാല് സ്റ്റാളുകളിലായിട്ട് നമ്മൾ എക്സ്പോ பண்ணிட்டே இருக்கு.
ஹிதாயா இஸ்லாமிய கல்லூரியில் நான் வந்து ப்ரொஃபஸர் சுமையா. இங்கே ஹிதாயா இஸ்லாமிய கல்லூரியில் த்ரீ டேஸாக ஆகஸ்ட் ஒன் டூ த்ரீ இந்த மூன்று நாட்களும் நம்ம கல்லூரியில் எக்ஸ்போ நடந்துட்டுருக்கு. எதை பற்றி அப்படின்னா ஹிஜ்ரத், அதை குறித்து வந்து நம்ம எக்ஸ்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஹிஜ்ரத் எக்ஸ்போவில் வந்து மொத்தம் நாலு ஸ்டால்ஸ் இருக்குது. இந்த நாலு ஸ்டாலில் முக்கியமாக இது இஸ்லாம் பேஸ்டு வரக்கூடிய ஒரு ஒரு அறியாமை காலத்தில் எந்த அளவுக்கு மனிதர்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறமா ரசூலுல்லாஹ் வந்ததுக்கப்புறம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்ததுக்கப்புறமா என்னென்ன மாற்றங்கள் நடந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க, இந்த ஸ்டால்ஸில் எல்லாத்த பற்றியுமே நம்ம சொல்கிறோம். ஈவன் ஜாதி, மதம், நிற ஒற்றுமை, இது போக பலஸ்தீனுடைய பிரச்சனைகளாகட்டும், எல்லா பிரச்சனைகளுக்குமே இஸ்லாம் தீர்வு கொடுத்துருக்குங்கிறத இந்த ஸ்டால்ஸ் மூலியமாக நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து சொல்கிறோம்.
இந்த ஸ்டா இந்த எக்ஸ்போக்கு வந்து நிறைய ஸ்கூல்கள்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் எட்டு ஸ்கூல்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நல்ல இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துட்டு வர்றோம். நாலு ஸ்டால்ஸில் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் ஆகட்டும், இது போக வேர்ல்டு லெவலில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அந்த எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கு உண்டான சொல்யூஷனும் இஸ்லாம் தருதுங்கிற மாதிரி நாங்கள் எல்லா ஸ்டால்ஸுமே இதாக்கியிருக்கோம். ஸோ யாரெல்லாம் கண்டிப்பாக இன்னும் ஒன் டே மட்டும்தான் இருக்குது, எல்லோருமே கண்டிப்பாக இந்த ப்ரோ இந்த ஒரு எக்ஸ்போவை அட்டன் பண்ணி அது மூலியமாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கேதர் பண்ணணும்னு இதாக்கிக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அஸ்மிதா பர்வீன். நான் ஹிதாயா இஸ்லாமிக் காலேஜில் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு எக்ஸ்போ நடைபெற்றிருக்கு. எதுக்காக அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை வந்து பரப்புரை பண்ணுறதுக்காக எவ்வளவு துன்பங்கள் பட்டாங்க, அதை பரப்புறதுக்காக எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாங்க, அதை பரப்புனதுக்கு அப்புறமா எந்த எந்தெந்த கொடுமைகள்லாம் பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிதான் ஹிதாயா இஸ்லாமிக் கல்லூரியை வந்துட்டு இந்த எக்ஸ்போ வந்து நடத்துகிறாங்க. ஹிஜ்ரத் அப்படிங்கிறது இந்த இஸ்லாம் எப்படிலாம் பரவுச்சு, அதில் என்னென்ன படிப்பினைகள் கிடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்போ வந்துட்டு வச்சுருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து ஜெசீலா. இப்போ வந்து எதுக்காக இந்த எக்ஸ்போ நடக்குது அப்படின்னா, மனு இந்த காலகட்டத்தில் வந்து மனித உரிமை மீறல் வந்து நிறைய நடக்குது. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வந்து அவங்க வந்து இந்த மனித உரிமை மீறலுக்காக நிறைய போடா போராடி இருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து ம- மதீனாக்கு, மக்காலேருந்து மதீனாக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றக்கூடியவங்களா இருக்காங்க. இப்போ வந்து வெள்ளை வெள்ளையன் கருப்பன் அப்படி சொல்லி வே- நிறம் வேற்றுமையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த வேற்றுமையெல்லாம் இருக்கக்கூடாது, மக்கள் எல்லாருமே சமம் தான், ஈக்குவல் தான் அப்படிங்கறதுக்காக தான் அவங்க வந்து அது அதில் வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி இங்கே எக்ஸ்போ நடக்குதுன்னு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த எக்ஸ்போக்கு வரேன். இது வரது மூலியமாக நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா, இஸ்லாத்தை பற்றி அடிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இஸ்லாத்துக்கு முன்னாடி இருந்து எப்படி இருக்குது, அப்புறம் இஸ்லாத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது, எல்லாமே இங்கே இருக்க மாணவிகள் வந்து ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இஸ்லாத்தை பற்றி மெயினாக இந்த எக்ஸ்போக்கு வந்தால் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம்.